Salem மாவட்டம் எடப்பாடி பயணியர் மாளிகையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் செய்தியாளர்களுக்கு பேட்டி. இந்திய விமானப்படை தொண்ணூத்தி இரண்டாவது தூக்க நாள் விழாவில் நடைபெற்ற வான் சாகச நிகழ்ச்சியை காண மக்களுக்கு முதலமைச்சர் அழைப்பு விடுத்தார். அதன்படி லட்சக்கணக்கான மக்கள் கூடினர். அரசு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்காத காரணத்தால் லட்சக்கணக்கானோர் மெரினா பீச்சில் கூடியதால் கூட்ட நெரிசலில் பல பேர் உயிரிழந்தனர். அடிப்படை வசதிகள் இல்லாமல் துன்பத்திற்கு ஆளானார்கள். நூற்றுக்கணக்கானோர் சிகிச்சை பெற்று வருவது செய்தி வாயிலாக தெரிகிறது. முதலமைச்சரின் அறிவிப்பு காரணமாகத்தான் லட்சக்கணக்கானோர் குடிநீர் தகவலை எவ்வளவு பேர் கூடுவார்கள் என்பதை உளவுத்துறை மூலம் தகவல் பெற்றுத்தக்க பாதுகாப்பு ஏற்பாடுகள், அடிப்படை வசதிகள் செய்திருந்தால் உயிர் சேதம் ஏற்பட்டிருக்காது. முதலமைச்சரின் அறிவிப்பை நம்பி வந்த மக்களுக்கு துன்பம்தான் மீதம். அரசின் செயலாற்று தன்மை கையாலாகாத தன்மையை காட்டுகிறது. இது வெட்கக்கேடான விஷயம். இது போன்ற பல்வேறு இடங்களில் நடைபெற்ற விமான சாகச நிகழ்ச்சியில் தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. தமிழக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். அமைச்சர் இதை அரசியலாக்க வேண்டாம் என்று கூறுகிறார். அரசு என்றால் மக்களை பாதுகாக்க வேண்டும். இதற்கு முழு பொறுப்பு முதலமைச்சர் ஸ்டாலின் தான் ஏற்க வேண்டும். ஏனென்றால் இவர்தான் அழைப்பு விடுத்தார். இது அரசின் அலட்சியம். ஒரு நிகழ்ச்சியை கூட நடத்த முடியாத அரசாக உள்ளது. அரசின் கவனக்குறைவால் உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. முதலமைச்சர், அமைச்சர்கள் பாதுகாப்பான இடத்தில் அமர்ந்து சாகச நிகழ்ச்சி பார்த்தனர். மிகப்பெரிய கால்நடை பூங்கா அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது. அதற்கு தேவையான தண்ணீருக்காக தனி குடிநீர் திட்டம் கொண்டு வந்தோம். அதனை சிப்காட் தொழிற்சாலைக்கு கொண்டு செல்வது சரியா? இது விவசாயிகளுக்கான மிகப்பெரிய திட்டம். தமிழகத்தில் கால்நடை உற்பத்தி அதிகரிக்கவும் பால் உற்பத்தி அதிகரிக்கவும் இந்த ஆராய்ச்சி நிலையம் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் விடிய திமுக ஆட்சி இந்த ஆராய்ச்சி நிலையத்தையும் கால்நடை பூங்காவையும் திறக்கவில்லை. அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்பதால் கட்டி முடிக்கப்பட்டு இரண்டு ஆண்டுகள் ஆகி திறக்கப்படாமல் உள்ளது. இது கண்டிக்கத்தக்கது. கல்லடை பூங்காவிற்கான தண்ணீரை சிப்காட்டிற்கு கொண்டு செல்வதை ஏற்க மாட்டோம். சட்ட ரீதியாக சந்திப்போம். அதிமுக ஆட்சி வரும்போது இதனை ரத்து செய்வோம். டாஸ்மாக் அரசாங்கம் மூலம் விற்பனை செய்யப்படுகிறது. போதைப் பொருள் என்பது கள்ளத்தனமாக விற்பனை செய்வது. அதிமுக ஆட்சியில் போதைப் பொருள் தடுப்பு கடுமையாக இருந்தது, கட்டுப்பாட்டில் இருந்தது. திமுக ஆட்சி வந்தபோது அண்டை மாநிலங்களில் இருந்து போதைப் பொருட்கள் எளிதாக கடத்தி வந்து விற்பனை செய்கின்றனர். இதனால் இளைஞர்கள், மாணவர்கள் பாதிக்கப்படுவதை நான் தொடர்ந்து சட்டமன்றத்திலும் பேசி வருகிறேன். போதைப் பொருள் பயன்படுத்துவோரின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. சேலத்தில் இப்பொழுது ஊசி பயன்படுத்தும் காட்சியை தொலைக்காட்சியில் காட்டப்பட்டது. எனது சொந்த மாவட்டத்திலேயே உபதை பொருள் தடை இல்லாமல் கிடைப்பது வேதனை அளிக்கிறது. மாணவர்கள், இளைஞர்கள் போதைக்கு அடிமையானால் இந்த குடும்பம் சீரழிந்து விடும்.
நாட்டின் நன்மையை கருதி இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் நன்மை கருதி போதைப்பொருள் விற்பனை தடுத்து நிறுத்துமாறு கேட்கிறேன். இதில் சம்பந்தப்பட்டவர்களை பிடித்தால் ஆளும் கட்சியினர் அவர்களை விடுவிக்க செய்கிறார்கள். இப்படி இருந்தால் எவ்வாறு நடவடிக்கை எடுக்க முடியும்? அதிமுக ஆட்சியில் சென்னையில் இரண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் முளை வடிகால் பணியில் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிற்கு செய்து முடிக்கலாம். மீதமுள்ள பணிகளின் நாற்பது மாத காலமாக நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யாத அண்மையில் ஒருவர் உயிரிழந்தார். மழை வடிகால் பணி அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம். இருபது சென்டிமீட்டர் மழை பெய்தால் கூட தண்ணீர் தேங்காது என்று கூறினார்கள். இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது, இன்னும் பணிகள் முடிவு பெறவில்லை. வடகிழக்கு பருவமழை காரணமாக வடகிழக்கு பருவமழை கனமாக பெய்தால் சென்னை மிதங்கும். இவ்வாறு அவர் கூறினார். சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.
நேற்று தினம் இந்திய விமானப்படையின் தொண்ணூத்தி இரண்டாவது துவக்க நாள் விழாவை முன்னிட்டு விமானப்படையின் வீரத்தை பறைசாற்றும் வண்ணம் சென்னை மெரினா பீச்சில் நேற்று வான் சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த வான் சக சாகச நிகழ்ச்சியை காணுவதற்கு
கரெக்டாக தானே?
மக்கள் திரளாக வர வேண்டும் என்று
மைக்கே இல்லாமல் இருக்குது, எப்படி ஆடியோ வரும்?
போதும்ண்ணா, கொஞ்சம் தான்.
ஒன்று வாங்கிக்கப்பா.
முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்திருந்தார் மக்களுக்கு. அந்த அழைப்பின் அடிப்படையில லட்சக்கணக்கான மக்கள் இந்த வான் சாகச நிகழ்ச்சியை காண மெரினா பீச்சிலே மிக திரளாக கூடினார்கள். அந்த நிகழ்ச்சியை கண்டு களித்துக் கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த அரசு தேவையான அடிப்படை வசதி செய்து கொடுக்காத காரணத்தினால் மக்கள் லட்சக்கணக்கான பேர் இந்த மெரினா பீச்சிலே கூடிய காரணத்தினால் கூட்ட நெரிசல் சிக்கி பல பேர் இறந்துள்ளார். அடிப்படை வசதி செய்து கொடுக்க காரணத்தினால் செய்து கொடுக்காத காரணத்தினால் அங்கே குடிநீர் வசதி கிடையாது, கழிப்பறை வசதி கிடையாது. இதனால் மக்கள் பெரும் துன்பத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். அதோடு இந்த கூட்ட நெரிசலை சிக்கி பல பேர் இன்றைக்கு நூற்றுக்கணக்கான பேர் மருத்துவமனையிலே சிகிச்சை பெறுகின்ற தகவல் ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகை வாயிலாக தெரிய தெரிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு முதலமைச்சருடைய அறிவிப்பின் காரணமாகத்தான் லட்சக்கணக்கான பேர் அங்கே கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது.
இந்த நிகழ்ச்சிக்கான எவ்வளவு பேர் அங்கே கூடுவார்கள் என்று தகவலை உளவுத்துறையின் மூலமாக தகவலை பெற்று
என்னாச்சு?
அதற்கு தக்க ஏற்பாடுகளை செய்திருந்தால் இந்த உயிர் சேதம் ஏற்பட்டிருக்காது. எவ்வளவு பேர் வருவார்கள் என்று திட்டமிட்டு தகவலை பெற்று அதற்கு தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகள், மக்களுக்கு தேவையான குடிநீர் வசதிகள், அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டியது அரசுடைய கடமை. ஆனால் முதலமைச்சர் அறிவிப்பை வெளியிட்டு விட்டு அந்த அறிவிப்பை நம்பி வந்த மக்களுக்கு துன்பமும் தான் நேர்ந்தது. விலை மதிக்க முடியாத உயிரை இழந்ததுதான் மிச்சம். ஆக இந்த அரசுடைய செயலற்ற தன்மை, கையிலாகாத தன்மை இதில் காட்டுகிறது. இது வெட்கக்கேடான விஷயம். இதே விமான சாகச நிகழ்ச்சி பல்வேறு இடத்தில் நடைபெற்றது. அங்கெல்லாம் சிறப்பான ஏற்பாடுகள் செய்திருந்தார்கள். ஆனால் தமிழகத்திலே ஒரு பொம்மை முதலமைச்சர், திறமையற்ற முதலமைச்சர் இந்த நாட்டை ஆளுகின்ற காரணத்தினாலே, திட்டமிட்டு செயல்படாத காரணத்தினாலே இன்றைய மக்கள் துன்பத்துக்கு ஆளாயிருக்கின்றார்கள். பல பேர் இறந்திருக்கின்றார்கள். நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இன்றைக்கு மருத்துவமனையிலே சிகிச்சை பெறுகின்ற அவல நிலையை நாம் பார்க்க முடிகிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இனியாவது இந்த விடியா திமுக அரசு, ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற திமுக அரசு இப்படிப்பட்ட லட்சக்கணக்கான மக்கள் கூடுகின்ற நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கின்ற பொழுது உளவுத்துறையின் மூலமாக சரியான தகவலை பெற்று முன்கூட்டியே தக்க பாதுகாப்பும் மக்களுக்கு தேவையான அடிப்படையை செய்து கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றேன்.
சார், இது அரசியலாக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அமைச்சர் மா சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு. இது ஏற்கனவே திட்ட
அவர் எதைத்தான் அரசியலாக்க வேணாங்கிறாரு.
வெயில்
அப்பெல்லாம் என்னென்னலாம் பேசினாரு சொல்லுங்க பார்க்கலாம்.
சார், வெயிலோட தாக்கத்தினாலதான் அப்படி
இல்ல
அதாவது
ஆனிச்சுன்றாரு.
இல்ல ஏற்
இதையெல்லாம் மக் இதையெல்லாம் தெரியும்ல ஒரு அரசாங்கத்திற்கு. ஒரு அரசாங்கம் என்று சொன்னால் மக்களை பாதுகாக்க வேண்டும், அதான் அரசாங்கத்துடைய கடமை. இன்றைக்கு உளவுத்துறை எதற்காக இருக்கின்றது? அந்த உளவுத்துறையின் மூலமாக எவ்வளவு பேர் அந்த சாகச நிகழ்ச்சி காண வருவார்கள் என்று தகவலை பெற்று அதற்கு தேவையான ஏற்பாடு செய்வது அரசுடைய கடமை. அதை செய்ய தவறியது அரசு. இதற்கு முழு பொறுப்பு இந்த ஸ்டாலின் தான் ஏற்கப்பட வேண்டும்.
ஆனா இந்த
ஏனென்றால் இவர் தான் அழைப்பு விட்டார். ஸ்டாலின் அவர்கள் தான் விமான சாகச நிகழ்ச்சி வந்து கண்டு களியுங்கள் என்று அறிவிப்பை வெளியிட்டவர் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர். அப்படி அறிவிப்பை வெளியிட்டு விட்டு வருகின்ற மக்களுக்கு தகுந்த பாதுகாப்பு, தகுந்த அடிப்படை வசதி செய்து கொடுப்பது அரசுடைய கடமை. அதை செய்ய தவறிய காரணத்தினால்தான் இன்றைக்கு பல பேர் இறந்திருக்கின்றார்கள், பல பேர் மருத்துவமனையில சேர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இதற்கெல்லாம் யார் காரணம்? திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம், திரு ஸ்டாலின் தான் பொறுப்பு.
ஏற்கனவே கொடை கொடை தண்ணி பாட்டில் எல்லாம் எடுத்துட்டாங்கன்னு அறிவுறுத்திருக்காங்க இந்திய விமானப்படை.
ஆனா இந்த
அது இல்லாம தண்ணி டேங்க் நிறைய வச்சிருக்காரு சொல்லி ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு அமைச்சர்.
சென்னை மாநகராட்சியும் வந்து அடிப்படை தேவைகள்.
நீங்க எப்படி இறங்குறாங்க? நீங்க உங்க ஊடகத்திலையும் பத்திரிகையும் வர செய்தி வச்சுதான் நான் பேசுறேன். இதே ஊடகம் பத்திரிகை தானே செய்தி வெளியிட்டு இருக்கிறீங்க. பல லட்சம் பேர் வந்து கண்டு களித்தார் என்று, இந்த பல லட்சம் பேர் வந்து கண்டு களித்தார் என்று சொல்லுகின்ற பொழுது அதற்கு தக்க ஏற்பாடு செய்வது அரசினுடைய கடமை அல்லவா? அதை ஏன் செய்ய தவறிட்டீங்க? அதனால தானே இவ்வளவு பேர் இறந்துட்டாங்க, இவ்வளவு பேர் இவ்வளவு துன்பத்துக்கு ஆளாயிருக்காங்க.
இதுல எட்டாயிரம் காவல்
பல நூற்றுக்கணக்கான பேர், இருநூத்தி ஐம்பது பேருக்கு மேலாக எனக்கு கிடைத்த தகவல் சுமார் முன்னூறு பேர் ஊடகத்தையும் பத்திரிகை வந்த செய்தி வச்சு நான் சொல்றேன்.
முந்நூறு முந்நூறு போட்டிருக்கு
முன்னூறு பேர் மருத்துவமனை சிகிச்சை பெறுதுன்னு சொன்னா இந்த அரசுடைய அலட்சியம், ஒரு திறமையற்ற அரசாங்கம் இன்னைக்கு ஆண்டு கொண்டு இருப்பது இந்த நிரூபணமாகிறது. இந்த ஒரு நிகழ்ச்சி கூட சரியா
சார் தல்.
சார். ஒரு நிமிஷம்.
நடத்த முடியாத ஒரு அரசாங்கம் தான் இன்றைக்கு ஒரு பொம்மை முதலமைச்சர் ஆண்டு கொண்டிருக்கிற காரணத்தினால் இப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் அவலங்கள்லாம் தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருப்பது வெட்கக்கேடான செயலாக பார்க்கிறேன்.